வணக்கம். விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதற்கு பல விரத தினங்கள் இருந்தாலும் விரதத்தில் மிகச் சிறந்ததும் பழமையானதும் சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்தால் அளவு கடந்த ஆனந்தத்தை அடையலாம், சகல சௌபாக்கியங்களையும் பெறலாம். இந்த சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள், எப்படி வழிபடுறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பெருமைக்கும் போற்றுதலுக்கும் உரிய பிள்ளையாருக்கு உகந்த நாள் மாதந்தோறும் வர்ற சதுர்த்தி. பௌர்ணமியிலிருந்து வர்ற நான்காவது நாளில் சங்கடகர சதுர்த்தியாக நம்ம பாவிச்சு கும்பிடுறோம். சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு அருகம்புல் மாலையும் வெள்ளருக்கு மாலையும் சாத்தி வழிபடுறது ரொம்பவும் விசேஷம். நம் விக்னகங்களை எல்லாம் அழிச்சிட்டு அருள் செய்யும் ஆனைமுகனை இந்த நாளில் வழிபடுவது பலமும் வளமும் சேர்க்கும். வீட்டில் காலையும் மாலையும் இந்த நாளில் விளக்கேற்றணும். ஒவ்வொரு மாதமும் வரும் சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்தால் குடும்பத்தில் சுபிட்சமும் தடைகளின்றி எல்லா காரியங்களும் வெற்றியடையும். இந்திரன், சிவன், ராவணன் போன்றோர் சங்கடகர சதுர்த்தி விரதத்தினால் நற்பயன் அடைஞ்சிருக்காங்க. அனுமன் சீதையை கண்டது, தமயந்தி நளனை அடைந்தது, அகலிகை கௌதமரை அடைந்தது, பாண்டவர்கள் துரியோதனனை வென்றது போன்றவை நிகழ்ந்ததும் சங்கடகர சதுர்த்தி விரதத்தின் மகிமையால் தான். ஜோதிட சாஸ்திரப்படி விநாயகர் கேதுவின் அம்சம். கேதுவால் ஏற்படும் களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் ஆகியவற்றை நிவர்த்தி செய்யக்கூடியவர் விநாயகர். சந்திரனால் ஏற்படக்கூடிய தடைகளையும் தோஷங்களையும் போக்கக்கூடியவர். சந்திர பகவானும் தனது தோஷங்கள் நீங்கவும் தனது தேய்மானம் நீங்கவும் தேய்பிறை சதுர்த்தி தினத்தன்று ஸ்ரீ விநாயக பெருமானை நினைத்து கடும் தவம் செய்ய சந்திரனின் கலைகள் என்னும் பிறைகள் வளர அருள் பாலிச்சதா சொல்லுவாங்க. விநாயக பெருமானுக்கு வெள்ளையருக்கு அருகம்புல் மாலை சாற்றி சங்கடகர சதுர்த்தி தினத்தில் ஆலயத்தை 8 முறை வலம் வருதல் ரொம்பவுமே சிறப்பானது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.